இந்த காணொளியை காண்கிற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஆதரவு இருப்பதனால நான் இன்னும் காணொளியை போடுவதற்கு ஊக்குவிக்கிற உங்களுக்கு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் பார்க்குறீங்கல்ல அந்த நீர்நிலை, இதை பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு நினைவுக்கு ஒன்று வருகிறது. அதை சொல்லி உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள பிரயாசப்படுகிறேன். ஒருவன் தாகத்தோடு அவன் கடந்து வருகிறான். போகிற பாதையெல்லாம் அப்படியாய் தாகமாக இருக்கிறான். எங்கேயாவது தண்ணீர் கிடைக்குமான்னு அலைந்து திரிகிறான். ஆனால் எங்கே பார்த்தாலும் தண்ணீர், ஆனால் தண்ணீர் தெரிந்து கொண்டிருக்கிறது. அவன் போக போக அது மறைந்து கொண்டிருக்கிறது. அது என்னவென்று பார்த்தா கானல் நீராய் காணப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் கூட இன்றைக்கி நிறைய நல்ல நீரை விட்டுவிட்டு தெரியாத கானல் நீரை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். கடைசியில் அந்த கீழ் அடைந்து தாகத்தை தீர்க்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிற இன்றைக்கி நிலைமை எத்தனையோ பேர் இருக்குது. குறிப்பாக வாலிப பிள்ளைங்க இன்றைக்கி வழி தடமாறி போவது கானல் நீரை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. நல்ல நீரை காணாதபடிக்கு இருக்கிறாங்க. நம்ம நல்ல நீரை கண்டு கொண்டோம், அதை அநேகருக்கு நம்ம தெரியப்படுத்தி நம்ம சேமித்து வைப்போம்.